கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியின் நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நன்னாளிலேயும் இந்த மகிழ்ச்சியான நன்னாளிலேயும் கர்த்தர் நம்மளுக்கு தந்த கிருபையாய் தந்த வாக்குத்தத்த வசனமாவது எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறி, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருள் செய்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு செய்வேன் என்று சொல்கிறார். அப்ப என்னை நோக்கி கூப்பிடு. என் அன்பு பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்க ஃபோன் நம்பர் இதாக இருக்கட்டும். அப்ப நம்ம யாரை நோக்கி கூப்பிடணும்? எந்த சமயத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த நெருக்கமான நிலையிலையும் கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடணும். அதான் அவர் என்ன சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். அப்போ ஒருவேளை நீங்களும் நானும் மனுஷரை போய் கூப்பிடும்போது அவங்க ஒருவேளை கூப்பிட்டதுக்கு பதில் கூட கொடுக்காம இருக்கலாம் அந்த காலத்துல உள்ளவங்க. ஆனா இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு, இங்க எரேமியா என்ன சொல்றா, நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது அவர் மறு உத்தரவு அருள் செய்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட வியாதியோடு இருக்கீங்களா? குடும்பத்துல தேவைகளோடு இருக்கிறீங்களா? நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா? போராட்டத்தோடு இருக்கிறீங்களா? அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? புலம்பி கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அது என்ன போராட்டமானாலும் சரிதான், என்ன நெருக்கமானாலும் சரிதான், என்ன ஒரு சூழ்நிலையானாலும் சரிதான், கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மளுக்கு கேட்டருளி மறு உத்தரவு அருளி செய்து அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வரும்போது ஒரு பக்கம் பார்வோன் சேனை அந்த ஜனங்களுக்கு பின்னாக கடந்து வருகிறது. யாத்திராகமம் பதினான்கு பத்தை பார்க்கும்போது அப்போ அவங்களுக்கு இன்னொரு பக்கம் செங்கடல் எதிராக நிற்கிறது. இந்த சூழ்நிலையில மோசே அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மோசேயை நோக்கி கூப்பிடுறாங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுறார். அதான் இன்றைக்கு நீங்கள் இந்த காண்பிக்கிற இன்றைக்கு இந்த ரட்சிப்பை நீங்க காண்பீர்கள் என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவர் நீங்க காண்கிற அந்த ரட்சிப்பை உங்களுக்கு நான் காணப்படுவேன் என்று சொல்கிறார். அதாவது விலையேறப்பெற்ற ஒரு அற்புதத்தை நீங்க காண காண்பீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பாருங்க, அந்த எகிப்தியரை உங்களை விரட்டுறாங்களா, உங்களை முறியடிக்கிறாங்களா, உங்களை வேதனைப்படுத்துறாங்களா, உங்களை கஷ்டப்படுத்துறாங்களா, உங்களை கண்ணீர் வடிக்க பண்றாங்களா, அது அவரோட மாமியாரா இருக்கலாம், அவரோட கணவராக இருக்கலாம், அவரோட சகோதரிமார்களா இருக்கலாம், அயலகத்தாரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எகிப்தியரை போல வேதனைப்படுத்தி கொண்டு இருக்காங்களா, அவர்களை இனி என்றைக்குமே காண்பதில்லை என்று சொல்லி இங்க உங்களுக்கு மோசே கர்த்தர் அருமையா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை நெருக்கத்தோடு இருக்கிறேன், ஐயோ யார் என்ன விடுவிப்பா, இந்த இப்படிப்பட்ட ஒரு இடுக்கமான சூழ்நிலை எனக்கு வந்து விட்டதே ஏன் என்று சொல்லி கலங்குறீங்களா? கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆனா என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவை அருள் செய்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள், மனம் தளர்ந்து விடாதீர்கள், விசுவாசத்துல உறுதியா இருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஒருபோதும் மனம் தளர்ந்து விடாதீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. அவர் உங்க காரியங்களை வாய்க்கப்படுவார். அது எகிப்திய போல ஒரு வியாதியா இருக்கலாம், எகிப்து போல ஒரு கசப்பு நிறைந்த பா போராட்டங்களா இருக்கலாம், ஒரு எகிப்து எகிப்துனாலே ஒரு அடிமைத்தனம், அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்துல இருக்கலாம். அந்த போராட்டத்திலிருந்து கர்த்தர் இந்த நாள்ல விடுதலை தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பயப்படாதீங்க, விசுவாசிங்க, ஆண்டவரை நம்புங்க. ஒருபோதும் உங்களை அவர் கைவிட மாட்டார். சில நெருக்கமான சூழ்நிலையில இருக்கீங்களா? சில போராட்டத்துல இருக்கீங்களா? ஒருவேளை உங்க குடும்பத்துல யாரோ ஒருவருக்கு பலவிதமான வியாதியின் பிணி அவங்கள போராடி கசக்கி கொண்டு இருக்கிறது. ஒரு அந்த பிணியிலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறார். எதிரியான காரணமே இல்லாம ஒரு போராட்டம் வருகிறது, அந்த போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க எதிர்பார்த்த ஆசீர்வாதம் இல்லாததுனால உங்க குடும்பத்தினர் நிந்திக்கலாம், உங்க குடும்பத்தினர் பரிகசிக்கலாம், உங்க குடும்பத்தினர் ஏளனம் பண்ணலாம். அதான் இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை நீ என்றைக்கும் காண்பதில்லை. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் செய்கிற ரட்சிப்பை நீங்க பாருங்க. அந்த ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்கு க தரப்போகிறார். அந்த எகிப்தியனை கர்த்தர் அப்புறப்படுத்தி உங்களுக்கு அந்த ரட்சிப்பை தரப்போகிறார். நீங்க பயப்படாதீர்கள், விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை.
இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. பயப்படாதீங்க என் அன்பு பிள்ளைகளே. ஐயோ, என்னுடைய பணி செய்கிற என்னுடைய இந்த எதிரின் மத்தியிலேயா நான் இன்னும் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிய மகளே, கலங்கி கொண்டிருக்கிய மகனே, அந்த எதிரிகளை கர்த்தர் ஒரு நிமிஷத்துக்குள்ள மாற்றி போடுவான். அந்த கசப்பு நிறைந்த அந்த எண்ணங்களை மாற்றி போடுவா. இந்த கல்வியாண்டுல நீங்க சந்தோஷமா பணி செய்வீங்க. இந்த கல்வியாண்டுல மகிழ்ச்சியோடு பணி செய்வீங்க. விசுவாசத்தோடு இருங்க, நம்புங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வான். உங்க பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பான். உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பான். ஜெபிப்போமா? தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இன்றைக்கு கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை காண்பீர்கள் என்று சொல்கிறீங்கப்பா. அந்த ஆண்டவரே, என் பிள்ளைகள் நெருக்கமான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் கடந்து வந்து அந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை என் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கொடுக்குறீங்க ஐயா. அதுவரை என் பிள்ளைகளுக்கு ஒரு கசப்பாய் காணப்பட்ட அந்த எகிப்தியனை இனி என்றைக்கும் காண்பதில்லை என்று சொல்கிறீங்க ஐயா. கர்த்தர் யுத்தம் செய்வா, நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி வேத வசனம் கூறுகிறது ஐயா. அதே போல நாங்க எதிரிகள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லப்பா. நீங்க எங்களுக்காக யுத்தம் பேச யுத்தம் செய்வீங்க. நீங்க எங்களுக்காக பரிந்து பேசுவீங்க. நீங்க எங்களுக்காக நியாயம் செய்வீங்க. நீங்க எங்களுக்காக யாவை செய்து முடிப்பீங்க ஐயா. அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, இந்த புதிய கல்வியாண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அன்பு ஆசிரியர்களே, உங்களுக்கு இந்த புதிய கல்வியாண்டு அடியெடுத்து வைக்கிற மாதங்கள், வாரங்கள், நாட்கள், நிமிடங்கள் ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமாக இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பேதையா இருந்தாலும் நீங்கள் திசைகட்டு போவதில்லை. கர்த்தர் கல்விமானுக்கு கர்த்தர் ஞானத்தை தந்து சகல அறிவிலையும் கல்வியும் மறைபொருளை வெளிப்படுத்தி உங்களுக்கு தானியேல் குழந்தை விசேஷித்த கிருபையை தந்து எல்லாவற்றிலையும் வெற்றி சிறக்க பண்ணுவா. அதே போல திருமண வயதுடைய பிள்ளைகளுக்கு இந்த நன்னாள்ல ஏற்ற துணையை தந்து சந்தோஷப்படுத்துவா. அதே போல கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளே, கர்ப்பத்தின் கனியை தந்து நீங்க அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் கேட்டருளி மறு உத்தரவு அருளி செய்து நீங்க அறியாதது எட்டாமான பெரிய காரியத்தை செய்வா. கர்ப்பத்தின் கனியை கொடுத்து உங்களை மகிழ பண்ணுவா. தொடர்ந்து வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.